வணக்கம், இது TN 83 tiger. நான் லக்ஷ்மணன். எப்பயுமே நம்ம சேனல்ல அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் அரசியல் பற்றி மட்டும்தான் நம்ம பேசியிருக்கிறோம். மற்றபடி இந்த கிரிஞ்சான வீடியோ போடுறதோ, மற்றபடி அவங்க இப்படி பேசிட்டாங்க, இந்த யூடியூப்ல சண்டை இதெல்லாம் போட மாட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலயும் அரசியல் இருக்குது. அதை நான் அந்த காணொலியில நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு சேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரியானிமேன் vs Irfan இவங்களுடைய சண்டையை தான் வந்து போயிட்டு இருந்தது. அந்த சண்டையோடைய முடிவுல ரொம்ப மன வருத்தப்பட்டு அந்த பிரியாணி மேன் லைவ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நேற்று வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டதா காவல்துறை பக்கம் சொல்லப்படுது. சரி, எதற்கு இந்த கைது நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ அவர் போஸ்ட் பண்ணி, நான் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவே முழுசா போய் பார்க்குறேன். செம்மொழி பூங்கா, சென்னையில வந்து செம்மொழி பூங்காவில் போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்றத வந்து அவர் வந்து அந்த ஒரு வீடியோல வந்து காமிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோவில் அப்படி என்னதான் காமிச்சிருக்கிறாருன்னு போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த இடத்துல வந்து லவர்ஸ், காதலர்கள் வந்து பொய்யான காதலர்களா உண்மையான காதலர்களான்னு தெரியாது. ஆண் பெண்கள் அந்த இடத்துல வந்துட்டு அந்த மரத்து செடிகள்லையும் புதர்கள்லையும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு அவர் அந்த காணொலியில வந்து பேசுறாரு. அதை வந்து கொஞ்சம் ஆபாசமா அவருடைய அந்த 2K kids எப்படி பேசிக்கிறாங்க, பிள்ளைங்கெல்லாம் எப்படி பேசிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு நடைமுறையில அவர் பேசுறாரு. அதை ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால ஆபாசமா பேசிட்டாரு, அதனால இவரை கைது பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால கைது நடந்துச்சு அப்படின்னு சொல்ல வராங்க. இதுதான் உண்மையா? அம்மா சத்தியமா இதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தா அது உண்மை கிடையாதுங்க. ஏன்னு கேளுங்க, இதனுடைய வரலாறு சொல்றேன். அவர் எதனால கைது செய்யப்பட்டுருவாருன்னு நீங்களே வந்து முடிவுக்கு வாங்க. இப்போ யூடியூப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் ஒரு கால் தூசுக்கு கூட இல்லை. ஆனால் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இர்ஃபான்லாம் பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் 6 மில்லியன் ஏதோ சொல்றாங்க. அந்த அளவுக்கு வியூஸ் போகுது, அந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா A2D, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் GK, அப்புறம் இந்த பிளிப் பிளிப், இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க குறிப்பிட்டு ஏன் இவங்களெல்லாம் சொல்றேன்னு கேளுங்க, இது உங்களுக்கு இது தெரிய வரும். 2021 காலகட்டத்துக்கு முன்னாடி, 2021க்கு முன்னாடி இவங்கெல்லாம் சோசியல் மீடியாவில் வந்துட்டு பெரிய, இவர் வந்து இர்ஃபான் வந்துட்டு ஃபுட் பிளாகர். அப்படியே அந்த ஃபுட்டை வந்து அவர் போய் ரிவ்யூ பண்ணி, அது நிறைய பேருக்கு தெரியும், நானும் பார்த்துருக்கேன் அந்த வீடியோலாம். ஓகே, அது அவருடைய ஹாபி, அவர் பண்றாரு, அதனால அவர் மணி ஏர்ன் பண்றாரு, அவர் இன்னைக்கு வந்து வசதியாக தான் வாழ்றாரு, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அவருடைய பிரச்சனை. அதே பற்றி பார்த்தீங்கன்னா யூட்டன், நம்ம அயன் கார்த்திகேயன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவ்வளவு அப்படி தெளிவாக கருத்து போடுவார். நான் உண்மையை தான் பேசுவேன், இந்த விஷயம் இந்த இடத்துல நடந்தது உண்மையா பொய்யா, யாராவது அவதூறு கருத்தெல்லாம் சொல்லிட்டாருன்னா அவர் அப்பவே கண்டுபிடிச்சு சொல்றதுல கொஞ்சம் புத்திசாலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் ஜிகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருப்பாப்ல. அவர் பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஃபிக்காக வந்துட்டு இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ட்டு அவர் நிறைய விவாதங்கள் எல்லாம் கூட கலந்துருக்கிறார். நானும் பார்த்துருக்கிறேன். எனக்கு அவர் பேசுறதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு செல்லு எடுத்து வச்சுட்டு பொது வெளியிலையோ இல்லை வீட்லேயோ பார்த்துடவே முடியாது. அந்த மாதிரி ஆள் தான் இந்த பிளிப் பிளிப்புன்னு சொல்லிட்டு ஒரு நாதேரிங்க சுத்திட்டு இருக்குது, பரதேசிங்க பண்ணாடைங்க. ஏன்னா அவங்களெல்லாம் அப்படிதான் சொல்லணும். அவங்களாம் பேசுறத வந்து கூச்ச நாச்சம் இல்லாத பேசுவாங்க. அவங்க வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, அவங்களெல்லாம் கண்டிக்கிறாங்களா, இந்த மாதிரிலாம் பேசிட்டு திரியுறீங்களான்னு அவங்கள கண்டிக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி கேவலமா பேசிட்டு திரிப்பானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய யூடியூபர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. இவங்களெல்லாம் 2021 காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் என்னவோ வந்துட்டு சோசியல் மீடியால அவங்க அவங்க தனித்தனியாக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது ஒரு ஹாபி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். இந்த 2021 திமுக ஆட்சி வருது. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சொன்ன பார்த்தீங்க வரிசையா வந்து யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் எங்க போய் நின்று வாழ்த்து சொல்லி வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்துல கோபாலபுரம் கொத்தடிமை மாதிரி இவங்களும் போயிட்டு பக்கத்துல நின்று ஸ்டாலினுக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லி போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டா ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு முன்னாடி அவருடைய திமுகவுடைய அஜெண்டாவெல்லாம் இவங்களும் ஏதோ ஒரு வகையில வந்துட்டு திராவிடியன் ஐடியாலஜியில வந்துட்டு இவங்க பரப்பியிருக்கிறாங்க. இவர்களுக்கு முன்னுரிமை அங்க. சரி, இப்ப அதுக்கும் இவனுடைய கைதுக்கு என்னப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? அங்கதாங்க நிக்குது பாயிண்ட். இர்ஃபான் வந்து இப்போ சமீப காலமாவே எனக்கு தெரிஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்ஃபுளுயன்சர் தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மட்டம் உதயநிதி ஸ்டாலின் வரை நெருங்கி பழகுற அளவுக்கு அவருக்கு வந்து நல்ல ஒரு இன்ஃபுளுயன்ட் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த பிரியாணி மேன்ன்றவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி இர்ஃபான் வண்டியில வந்து ஒரு அம்மா மறைமலை அடிகள் நகர்னு நினைக்கிறேன் சென்னையில, அந்த இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, விபத்து ஆயிடுது. அந்த விபத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டாரு. அதுக்கு அவர் மேல கேஸு கிடையாது. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு வந்து இர்ஃபானுடைய மனைவியோடைய ஜெண்டர், அவங்களுக்கு உண்டான ஜெண்டர் வந்து இவர் வந்து பப்ளிக்ல சொல்லியிருக்காரு. அது வந்து கிரிமினல் அஃபென்ஸ் அது. ஆனா உண்மையிலேயே அது வந்து கிரிமினல் அஃபென்ஸ், கைது பண்ணியிருக்க வேண்டியது. ஆனா கைது பண்ணல, மன்னிப்பு கேட்டுட்டாராம். நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கைது பண்ணாம விட்டுட்டாங்க. எனக்கு தெரியல, ஒருவேளை தப்பு செஞ்சுட்டு நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டா கைது பண்ணக்கூடாதுன்றது சட்டம் புதுசா இருக்குதுன்றது இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தா தான் தெரியுது. அது என்ன உண்மையா என்னன்னு தெரியல. நான் போலீஸ்காரங்கிட்டயோ இல்லை வக்கீல் கிட்ட தான் வச்சு கேட்கணும் போல இருக்குது. இந்த விஷயத்த பணம் உள்ளவன் எப்படினாலும் தப்பிச்சிடறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரியாணி மேன் போட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் எங்க போய் பார்க்க வேண்டியிருக்குன்னா, அவருடைய சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரியாணி மேன் போட்டிருந்த அந்த வீடியோக்கள்லேயே பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஆட்சிக்கு, திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் அந்த கரண்ட் மின்வெட்டு, அதுக்கப்புறம் அந்த இன்ப நீதி வரைக்கும் உதயநிதி வரைக்கும் வெண் சாமரம் வீசுறதெல்லாம் கொஞ்சம் ட்ரோல் பண்ணி கொஞ்சம் வீடியோலாம் போட்டிருக்காரு. இது வந்துட்டு திமுக தரப்புக்கு கொஞ்சம் காண்டாயிருக்குது. இப்போ இந்த விஷயம் வரும்போது அவர் இர்ஃபான் வந்து அவர் சைடில் சொல்றது என்ன விஷயம்னா, இவர் வீடியோவுக்கு அவர் எதிர்ப்பு வீடியோ போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் போகலை, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நான் ஒன்றும் ஓடி போயிடல, நான் 20 நிமிஷம் அந்த ஸ்பாட்ல தான் இருந்தோம், அதுக்கப்புறம் தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்துல ரெண்டு விஷயம், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது பாருங்க, நான் சொல்றேன். ஒரு விபத்து நடந்து அந்த விபத்துல வந்து அந்த இடத்துல வந்து அந்த நபர் இறந்துடுறாங்க, ஓகே. அதுக்காகலாம் வந்துட்டு ஒரு டிரைவர் வந்து கைது பண்ணி ஜெயிலில் போடுற சட்டம் கிடையாது. எதில் போடுவாங்கன்னா, ஒன்லி அந்த ஆள் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல பண்ணியிருக்கிறாரு, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டிருக்கிறாரு, அதனால தான் வந்துட்டு விபத்து நடந்திருக்குது அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் அவருக்கு வந்து சிறை. ஆனால் நார்மலாக விபத்து நடந்துருச்சுன்னா அதிகாரிகள் வருவாங்க, அந்த விபத்து நடந்த இடத்துல இருந்து அதை வந்து ரெக்கவர் பண்ணுவாங்க, வண்டியில தான் இருந்து போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டு அந்த வண்டியை வந்துட்டு ஆர்டிஓ கிட்ட கொண்டு போவாங்க. ஆர்டிஓ கிட்ட கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஆர்டிஓ வந்துட்டு அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருந்தா இறந்தவங்களுக்கு இல்ல அந்த வண்டிக்கு ஏதோ இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுக்கு போனாக்க டிரைவருக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. சம்திங் 3500 எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் இருக்கும். ஃபைன் கட்டிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது விபத்து, தெரிஞ்சு அவர் கொலை பண்ணல, தெரிஞ்சு வந்து வண்டி இடிக்கல, வேணும்னு இடிக்கல, விபத்து நடந்ததுனால தான். அவர் சொல்றதெல்லாம் ஓகே. இதுல வந்து நானும் வந்துட்டு இர்ஃபான் மேல வந்து எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனா நீங்க வந்து உங்களை நியாயப்படுத்துறதா வந்துட்டு ஒரு வீடியோ காமிக்கிறீங்க பாரு, கூகுள் மேப்ல எடுத்து நான் 20 நிமிஷம் அங்கதான் இருந்தேன். எந்த இடத்துலையுமே இன்னைக்கு ஒரு சும்மா சாதாரண ஒரு டூ வீலர்ல இடிச்சு விழுந்துட்டா கூட குறைஞ்சது அந்த இடத்துல 1 மணி நேரம் பஞ்சாயத்து நடக்கும் சாதாரண மனுஷனுக்கு. ஆனா நீங்க 20 நிமிஷத்துல வந்துட்டு உங்களுக்கு போலீஸ் 20 நிமிஷத்துக்குள்ள போலீஸ் வந்து உங்களை ரெக்கவர் பண்ணி உங்களை ப்ரொசீஜர் அந்த ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சு உங்களை அமுச்சு வச்சிருக்காங்கன்னா அப்ப உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த காவல்துறையும் அப்படியே ஆக்சிடென்ட் ஆன 10 நிமிஷத்துலயோ 5 நிமிஷத்துலயோ வர்றது கூடிய சூழ்நிலை எங்கேயுமே கிடையாது. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டாவதா சொன்னீங்கன்னா அந்த ஜெண்டர் ரிவ்யூ, அந்த ஜெண்டரை நீங்க வந்து அறிவிச்சதே வந்து கிரிமினல் அஃபென்ஸ் தான். அது நம்ம சட்டப்படி கிரிமினல் அஃபென்ஸ், நீங்க கைது செய்யப்பட்டிருக்க வேண்டிய ஆளு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நான் மன்னிப்பு கேட்டேங்க, என்னை வந்து விட்டுட்டாங்க. மன்னிப்பு கேட்டா விட்டுருவாங்களா? அது எந்த வகையில நியாயம்? அப்படின்னும் போது ஒரு சாதாரண காமன் மேனா நான் பைக்ல ஹெல்மெட் இல்லாத போனாலே என்னை பிடிச்சி கேஸ் போடுற நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்றீங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து தப்பு பண்ணிட்டு நீங்க சாதாரணமா மன்னிப்பு கேட்டா விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க போறதெல்லாம் வந்து பாருங்க, எனக்கு கொஞ்சம் காண்டாக தான் செய்யும். அதுக்கு நீங்க என்ன நியாயப்படுத்துறீங்க? ஒருத்தன் பணம் காசு வச்சுன்னு வந்துட்டா அவன் மேல வந்துட்டு இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியில பேசுவாங்கன்னு சொல்றீங்களா? அது எப்படிங்க பேசிடுவாங்க அந்த மாதிரி? அப்போ இதுதான் இந்த யூடியூப்ல இந்த திமுக ஐடியாலஜிக்கு, திராவிடியன் ஐடியாலஜிக்கு யார் யார் ஆதரவா பேசுறாங்களோ அவங்களை எல்லாம் வந்து எதுவுமே வந்து பேச மாட்டாங்க. அவங்க எவ்வளவு கொச்சையா வேணாலும் பேசலாம், யார் வீட்டு பெண்களை வேணாலும் பேசலாம், தப்பா பேசலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சட்டத்திலே இருக்குது, ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது, அது ஒரு அஃபென்ஸ், கைது செய்யணும். ஆனா இந்த யூடியூப் புரூட்டஸ்ன்னு ஒரு பரதேசி சுத்திட்டு இருக்கிறான். அவன் நடராஜர் அந்த சாமியை வந்துட்டு கடவுளை இவ்வளவுதான் கேவலமா பேசியிருக்கான்னு இல்லை, இன்ன வரைக்கும் கைது செய்யல காவல்துறை. ஏன் கைது செய்யல? மற்றவன் பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? ஏன் செய்யல? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே. அந்த பிளிப் பிளிப்ன்றவன் காது கொடுத்து கேட்க முடியாது, அவ்வளோ கேவலமாக. அவனை கூப்பிட்டு வச்சு பக்கத்துல முதலமைச்சர் போட்டோ எடுக்கிறாரு. எங்க கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு ஆதரவா செயல்பட்டா அவன் என்ன தப்பு பண்ணாலும் விட்டுருவீங்க. உங்களுக்கு எதிர்த்து கருத்து பேசினா நாங்க பேசுறவங்களாரே நீங்க வந்துட்டு முடக்கணும். அதனால வந்துட்டு அவனை கைது நடவடிக்கை, மீன் போறவனை கைது, அவனுக்கு ஒரு குண்டாசு. கருத்து இந்த ட்விட்டர்ல கருத்து போட்டா அதுக்கு அவனுக்கு ஒரு குண்டாசு, அவனுக்கு கைது. கருத்து பேசினா யூடியூப்ல வீடியோ போட்டா அவனையும் கைது பண்ணி போடு, குண்டாசுல போடு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இப்படிலாம் பேசி இப்படிலாம் பண்ணதுனால திமுகவுக்கு வந்துட்டு இதுக்கு மேல யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறது தற்குறித்தனத்திலையும் மிகப்பெரிய தற்குறித்தனம். இவங்க எல்லாம் வந்துட்டு எப்படி இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த யூடியூப் இன்ஃபுளுன்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மிஸ்டர் ஜிகே எல்லாம் நான் சொல்லியிருக்க மாதிரி மிஸ்டர் ஜிகே வந்துட்டு அவருடைய வீடியோ நான் பார்த்துருக்கிறேன், அவரோட பேசுறதுல. ஆனா அவர் எந்த இடத்துல திரும்ப அம்பலப்பட்டு போனாரு? தமிழ் தேசியம் பேசிட்டு வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் வந்துட்டு அண்ணா மன்னர் மன்னன் போட்ட அந்த வீடியோவுக்கு அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதாவது அவர் வந்து நான் வந்து சாக்லேட்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு என்னவோ ஒரு வேதிப்பொருள்னு சொன்னாரு. அது வந்துட்டு பாத்தீங்கன்னா மனுஷனுடைய தலைமுடி, திருப்பதியில இருக்கிற மனுஷனுடைய அந்த மொட்டை அடிக்கிற முடியில இருந்தா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நானும் பார்த்திருந்தேன். அந்த வீடியோ வந்து பொய், இவங்கெல்லாம் வந்து உருட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பட்டமா கேவலமான ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அது ஒன்று டைம் ரெண்டு டைம்ல பாரிசாலன் மன்னர் மன்னன் இவங்க ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணி இந்த மிஸ்டர் ஜிகே வீடியோ போட்டார். அப்பதான் வந்துட்டு சரி ஓகே, ஒருவேளை இவர் சொல்றது உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி போகும்போது மன்னர் மன்னன் அதுக்கு ஒரு விளக்கம் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவன் எவ்வளவு பெரிய முட்டாள்னு. இவனுடைய ஐடியாலஜிலாம் எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? முற்போக்கு பேசுறோம் நாங்க வந்து திராவிடியன் ஐடியாலஜி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய முற்போக்கு வந்து தமிழ் தேசிய டார்கெட் பண்ணி தான் வந்து நிற்கும். தமிழ் தேசியவாதிகள் யாரும் பேசிடக்கூடாது. இவங்க திராவிடத்தை பத்தி என்னன்னாலும் பேசலாம், எவ்வளவு அசிங்கமானாலும் பேசலாம். திராவிடம்ன்ற முகமுடியை போட்டுக்கிட்டு பெரியார்ன்ற முகமுடியை போட்டுக்கிட்டு நீ என்ன அட்டூழியம் வேணாலும் செய்யலாம். கேட்கறவனெல்லாம் நீங்க சங்கின்னுவீங்க, கேட்கறவனெல்லாம் கைது பண்ணி உள்ள போடுவீங்க. I am waiting.